நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி 16/5/2024, அதாவது மே மாதம் 16ஆம் நாள் 2024ஆம் வருடத்தில் தான் நாம் இப்போ இருக்கோம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா பிற்பகல் 2 மணி ஆகிறது. முன்னதாக கடந்த காணொளிகளில் நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே சுழற்சியினுடைய நகர்வுகள் அமைந்திருந்தது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். வடக்கு நோக்கி அந்த சுழற்சியானது முன்னேற தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்த்திருந்தோம். நேற்றைய தினமே அது முன்னேற தொடங்கி இருப்பதை நான் உறுதியும் படுத்தி இருந்தேன். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில் சில மணி நேரங்களுக்கு முன்பாக அந்த சுழற்சியானது நிலவி வந்தது. தற்பொழுது புதுச்சேரிக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கடல் பரப்பில், புதுச்சேரிக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பரப்புன்னு கூட சொல்லலாம், புதுச்சேரிக்கு தென்கிழக்கு திசையிலன்னு கூட சொல்லலாம். அங்கே தான் பார்த்தீங்கன்னாக்கா தற்சமயம் சுழற்சியானது நிலவி கொண்டிருக்கிறது. அதனால தான் சென்னை மாநகரை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில் தொடர்ச்சியாக மழை மேகங்கள் திரண்டு வருவதை நம்மால் காண இயல்கிறது. அதே போல் ஆந்திராவிலும், குறிப்பாக தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரண்டு வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது காலை நேரத்தை பொறுத்த வரைக்கும் டெல்டாவில் சில இடங்களில் கனமழை பதிவாகி இருக்கிறது. அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் தீரணும். அதிராம்பட்டினத்தில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது அதிகாலை நேரத்தில் பதிவாகி இருக்கிறது. காலை நேரத்தில் காரைக்காலில் 8:30 மணி வரையில் பார்த்தீங்கன்னாக்கா 66 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருந்தது. அதன் பிறகு மழை வந்து பதிவாகினது. அந்த மழை அளவுகளும் நமக்கு கிடைக்க வந்து விட்டது. அது தொடர்பான தகவல்களை நான் எழுத்துப்பூர்வமான பதிவாக நமது முகநூல் பக்கத்தில் பதிவு பண்ணுறேன். ஒரு ஸ்லைட், ஒரு ஹிண்ட் மாதிரி கொடுக்குறேன். இப்போதைக்கு இந்த சுழற்சியானது என்ன ஆக போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை நீங்கள் முன்வைக்கலாம். சுழற்சி இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் வடக்கு நோக்கி முன்னேறினால் தெற்கு ஆந்திர பகுதிகளில் தொடர்ச்சியாக மழை மேகங்கள் குவியும். அதே சமயம் சென்னை புதுச்சேரி இடைப்பட்டிருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலையின் பல்வேறு இடங்களில், அதே போல் சென்னை புதுச்சேரி இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த புறவழிச்சாலை பகுதிகளில் கூட சில பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த இயலுகிறது. சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் சாரல், தூறல் மற்றும் லேசான மழை, ஒரு சில இடங்களில் மிதமான மழை பதிவாகி வருவதாக அங்கு வசித்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களின் வாயிலாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இப்பொழுது இந்த சுழற்சி இந்த இடத்துலேருந்து வலுவிழந்தால் கூட, அதாவது நாளைக்கும் இந்த சுழற்சியானது அந்த பகுதிகளில் நிலை கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். அது மட்டுமல்லாது அந்த சுழற்சியானது உட்பகுதிகளை நோக்கி நகர முற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். அப்படி இல்லை என்றாலுமே கூட, அதாவது அந்த சுழற்சியானது உட்பகுதிகளை நோக்கி நகரவில்லை என்றாலுமே கூட, அது வலுவிழந்தால் கூட அதனுடைய தாக்கமானது உட்பகுதிகளில் இருக்கும். இப்போயே பார்த்தீங்கன்னா கடலோரத்தில் தான் மாய்ஸ்சர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறது. அதாவது இப்போதைக்கு சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் இப்போ இந்த வட தமிழகத்தில் தான் மாய்ஸ்சர் கண்டென்ட் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இதனுடைய தாக்கத்தினால பார்த்தீங்கன்னாக்கா ஜவ்வாது மலையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழை மேகங்கள் ஃபார்ம் ஆக தொடங்கிவிட்டது.
ஸோ அடுத்த 24 மணி நேரத்திலும் அந்த மழை மேகங்கள் எந்த இடத்துல இருக்குதோ அதற்கு மேற்கே இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான பகுதிகளை ஒட்டிய இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது உறுதி தான். ஸோ உட்பகுதிகளில் கூட சில இடங்களில் அந்த மழை மேகங்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கு நெருக்கத்தில் மழையானது பதிவாகலாம். இவை போக சுழற்சியானது மென்மேலும் நகர்கிற பட்சத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகும். மற்றபடி பார்த்திங்கனாக்கா அந்த சுழற்சியினுடைய நகர்வுகளுக்கு ஏற்ப தான் அந்த மழை வாய்ப்புகள் அமையும். இப்போ இந்த சுழற்சி வலுவிழக்குது அப்படிங்கிற மாதிரி நான் ஆரம்பித்தேன் இல்லையா? சுழற்சி ஒருவேளை வலுவிழந்தால் கூட அதனுடைய தாக்கமானது உட்பகுதிகளில் வெளிப்படும். அதனால் அடுத்து வரக்கூடிய நாட்களில் உட்பகுதிகளில் கனத்த மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த காலகட்டத்தில் ஒரு கடல் பகுதிகளில் சுழற்சியானது வலு குறைந்து அல்லது வலுவிழந்து, அதாவது கீழடுக்கில் நான் சொல்கிறேன், வலுவிழந்து அதே சமயம் வேறொரு இடத்துல ரீஎமர்ஜ் ஆகிறதுங்கிறது வந்து இயல்பான ஒரு விஷயம்தான். சுழற்சி இருக்கும், ஆனால் அந்த சுழற்சி பார்த்திங்கனாக்கா இந்த பகுதியில் வலுவிழந்துடும். ஆனால் அதனுடைய தாக்கத்தினால இன்னொரு இடத்துல சுழற்சி வந்து உருவாகும். ஸோ இது வந்து இப்படி தான் இருக்கும். இது நிலப்பகுதிகளுக்கு நெருக்கத்தில் இருந்து கடல் பகுதிகளில் வலுவிழந்தால் கூட தமிழக உட்பகுதிகள் அதிகமான பலனை வந்து அடையும். அது மட்டுமல்லாது அடுத்து வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நாளான்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உட்பகுதிகளிலேயே ஒரு சுழற்சி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை போல தான் மாதிரிகள் காட்டி கொண்டிருக்கிறது. இப்போ ஒருவேளை வட தமிழகத்தில் இந்த இடத்துல சுழற்சி ஒன்று இருக்குது அப்படிங்கிற மாதிரி வைத்துக்கொள்வோம். அதாவது அந்த நிலப்பகுதிகளில் ஏற்படக்கூடிய அந்த காற்றின் திசை மாற்றம் காரணமாக ஒரு இடத்துல ப்ரெஷர் கொஞ்சம் லோவாகி கீழடுக்குலேயே அந்த மாதிரியான ஒரு சுழற்சி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம வைத்துக்கொள்வோம். இல்லை காற்று முறிவு வந்து நிறைய இடங்களில் ஏற்படுது அப்படிங்கிற மாதிரி வைத்துக்கொள்வோம். நிச்சயமாக ஒரு சுழற்சி வலுவிழக்குதுனாக்கா இதான் நடக்கும். ஒன்று காற்று முறிவு ஏற்படும், இல்லை அந்த சுழற்சியினுடைய தாக்கத்தினால இன்னொரு இடத்துல சுழற்சி வந்து ரீஎமர்ஜ் ஆகும், புத்துயிர்படுன்னு சொல்லலாம். இப்போ இந்த காற்று முறிவின் காரணமாக கிடைக்கக்கூடிய மழையும் தமிழகத்திற்கு மிக அதிகமானதாக தான் இருக்கும். உட்பகுதிகளிலும் சில இடங்களில் கனத்த மழையானது பதிவாகலாம், சில இடங்களில் தொடர் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கும். 18ஆம் தேதி வாக்கில் 19ஆம் தேதி வாக்கில் அதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதன் காரணமாக தான் இந்த தேதியை வந்து எல்லாருமே மென்ஷன் பண்ணி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அதற்கான வாய்ப்பு இருக்குது. அதன் பிறகு என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா ரமல் புயலானது உருவாக போகிறது. இல்லை ஒரு சக்தி வாய்ந்த சுழற்சி மே மாதத்தில் உருவாக இருக்கிறது. அதில் வந்து மாற்றங்கள் கிடையாது. இது தொடர்பாக 2 மாதத்திற்கு முன்பாகவே நான் ஒரு பதிவு ஒன்று பதிவு பண்ணியிருந்தேன். மே மாதத்தில் சக்தி வாய்ந்த சுழற்சி உருவாகும் அப்படிங்கிற மாதிரி வங்கக்கடல் பகுதிகளை பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சுழற்சி உருவாகும் பொழுது இந்த சுழற்சி நகர்ந்து அந்த சுழற்சியுடன் இணையதான் முற்படும். அதாவது இதனுடைய சக்தியால் அந்த சக்தி வாய்ந்த சுழற்சிக்கு முன்னாடி கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு வீரியமிக்க சுழற்சிக்கு முன்னாடி ஈடு கொடுக்க இயலாது. அதனால் அந்த சுழற்சியானது அந்த சுழற்சியை நோக்கி நகர்ந்து சென்று அதன் பிறகு வலுவிழந்துவிடும், அந்த சுழற்சியுடன் இணைந்துவிடும் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். ஸோ இதெல்லாம் வந்து நடக்கிறது தான். பொதுவாகவே இதை போன்ற காலகட்டத்தில் இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்கும். அது மட்டும் இல்லாத அந்த சுழற்சியானது அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா நம்மை விட்டு விலகி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த நேரத்தில் கடலோர பகுதிகளில் வெப்பநிலை அதிகமாக இருக்கலாம், ஆனால் காற்றின் வேகம் அதிகமாக இருக்கும். அதாவது மேற்கு திசை காற்றினுடைய வீரியம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த சுழற்சி உள்ளே இருந்து வெளியே நகர்ந்து போகுது இல்லையா, அது எவ்வாறு நகர்கிறது என்பதை அடிப்படையாக கொண்டு அந்த நேரத்திலும் கடலோர மாவட்டங்களில் மிக கனத்த மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது.
உட்பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஸோ 18, 19 மற்றும் 20ஆம் தேதிகள் மற்றும் 21ஆம் தேதி கூட எடுத்துக்கலாம். கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகளில், கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், தென்காசி மாவட்டத்தில், நெல்லை மாவட்டத்திலலாம் ஒரு சில இடங்களில் தென்மேற்கு பருவமழை வீரியம் பெற்றிருக்கக்கூடிய தருணத்தில் என்ன மாதிரியான மழை பதிவாகுமோ அந்த அளவிற்கு மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகளே இருக்குது. ஸோ இந்த மாதிரியான பாசிபிலிட்டி நடந்ததுனாக்கா கனமழை. ஸோ கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்களை நீங்கள் நோட் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இதில் ஒரு நாள் மிஸ் ஆகலாம். இப்போ 18ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகலாம்னா 19ஆம் தேதி, இல்லை உங்களுக்கு 18ஆம் தேதிக்கு முன்பாக கூட ஸ்டார்ட் ஆகிடலாம். It depends. But 18ஆம் தேதிக்கு முன்பு அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேனாக்கா அது வந்து ரொம்ப முன்னாடி அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. ஸோ 18ஆம் தேதியிலே சில மணி நேரங்களுக்கு முன்பாக தொடங்கலாம், அல்லது சில மணி நேரங்களுக்கு பின்பாக தொடங்கலாம். ஸோ 19ஆம் தேதி வாக்கில் கூட கனத்த மழை பதிவாகும். 20ஆம் தேதியும் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி போன்ற நம்முடைய தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளுக்கு உண்டு. இந்த மாதிரியான காலகட்டத்தில் அந்த சுழற்சியினுடைய நகர்வுகளுக்கு ஏற்ப கோயம்புத்தூர் மாவட்டம் பலனடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். வால்பாறை மாதிரியான பகுதிகளில் கூட சில நேரங்களில் கனத்த மழையானது பதிவாகலாம். It depends, அது அந்த சூழல்களை பொறுத்தது. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் சொல்ல வேண்டிய தகவல்களை உங்கள் கூட பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நம்புகிறேன். அப்புறம் அடுத்த 24 மணி நேரம் மழை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் ஜவ்வாது மலையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் மழையானது பதிவாகும். அதில் மாற்றங்கள் எதுவும் இருக்க போகிறது கிடையாது. இது நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்திருந்தது தான். மாய்ஸ்சர் கண்டென்ட் வட தமிழகத்தில் இருக்கும்போது ஜவ்வாது மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் உண்டு. தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் உங்களுக்கு சுழற்சியினுடைய நகர்வுகளுக்கு ஏற்ப தான் அந்த மழை வாய்ப்புகள் என்பது அமையும். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுது தான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கோம் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.